ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. மீனராசி அன்பர்களே, ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு மேசராசியிலிருந்து குருபகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் குருபகவான் பயணம் செய்ய தொடங்கி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்திலும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரை ரிஷபராசியில் குரு பகவான் பயணம் செய்கிறார். மீனராசிக்கு அதிபதியே குருபகவான் தான். பட்டகாலிலே படும் கெட்ட கொடியே கெடும் என்பது போல ரிஷபராசிக்கு பயிற்சியாகி இருக்கும் குரு பகவான் ரிஷபராசியில் பகை பெற்று பகை பெற்றுதான் இருக்கிறார், பயணம் செய்கிறார். போதாத குறைக்கு குரு பகவானை மீனராசியில் இருக்கும் ராகு பகவான் மூன்றாவது பார்வையாக குருவை பார்க்கிறார். இதுநாள் வரை சனி பகவானின் மூணாம் பார்வையில் மேசராசியில் உள்ள குரு பகவானை சனி பகவான் பார்த்து கொண்டிருந்தார். ஆகையால் சனியின் பார்வையிலிருந்து குரு பகவான் இப்பொழுது விலகி ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று முதல் ராகுவின் பார்வையில் குரு பகவான் சிக்குகிறார். ஆகையால் குரு சண்டால யோகம் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, கேடு வரும் பின்னே மதி கெட்டு விடும் முன்னே என்பது போல அபிலாசைகள் நிறைவேறுவதற்காக எந்த செயலையும் செய்து ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வார்கள். எந்த லக்னம் ராசியாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி ராசியாதிபதி ஒருபோதும் கெடக்கூடாது. ஆனால் இந்த மீன ராசிக்கு அதிபதியே குரு பகவான். மீனராசி அதிபதி தொடர்ந்து சனி பார்வையும் ராகுவின் பார்வையும் பெற்று இருப்பதால், சனியும் ராகுவும் பகை கிரகம் என்பதால் கபட வேடமிட்ட நபர்கள் கூட்டாளிகள் நண்பர்களாகவும் வந்து உறவாடுவார்கள். நம்பிக்கைக்கு உத்தரவாதம் இல்லாதவர்கள். குரு பார்வை ஏழாம் இடம் கன்னிராசியில் கேதுவின் மீது விழுவதால் காலை சுற்றிய பாம்பு கடுக்கா கடிக்காமல் விடாது என்பது போல குருவின் பார்வையால் உயிருக்கு தீங்கு இல்லை. விஷத்தன்மையில் உள்ள உறவுகள் விலகும் சூழ்நிலைகள் உருவாகும்.
அந்த நிலை வரும் வரை காத்திருந்து பொறுத்திருங்கள். பாக்கியஸ்தானத்தை ஏழாவது பார்வையால் குருபகவான் பார்ப்பதால் ஊர் விட்டு ஊர் போகும் சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் எங்கு போனாலும் தன் நிழல் தன்னை விடாது என்பது போல தான் இருக்கும் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தை குருவான் பார்ப்பதால் அந்த இடம் குருவுக்கு நீச்சம் என்பதாலும் அபிலாசைகள் எப்படியும் நிறைவேறும். சிலருக்கு கள்ள தொடர்புகள் ஏற்படும். நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு என்பது போல குடும்ப வாழ்க்கை சுகவேதனையாக இருக்கும். அதாவது சுகமும் உண்டு, வேதனையும் உண்டு. குருவான் சூரிய பகவானின் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது தலைவலியும் கண் பிரச்சனையும் இருதய சம்பந்தமான இனம் புரியாத நோய் பிரச்சனைகளை உருவாக்கும். பங்காளிகள் உறவு கெடும், கடன் தொல்லையும் அதிகரிக்கும், கௌரவம் பாதிக்கும். ஆகையால் விழிப்புணர்வாக செயல்படுங்கள். குருவான் குருவான் சந்திரன் அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் செய்யும்போது மனக்குழப்பம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் தடுமாற்றம் ஏற்படும். தாயாருக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படும். குரு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். பல வழியில் பண தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துடன் ஆன்மீக பயணம் செல்வீர்கள். கேரளாவில் உள்ள குருவாயூர் குருவாயூரப்பன் செ கோயிலுக்கு சென்று மனமுருகி சாமி கும்பிட்டு வந்தால் பல குழப்பங்கள் தீரும், தெளிவு பிறக்கும், நல்ல வழி கிடைக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.